ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இது Sun Pedia Tamil, நான் உங்கள் சோழராஜன். தேய்பிறை அஷ்டமி கேள்விப்பட்டிருப்போம், தேய்பிறை பிரதோஷம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? இந்த தேய்பிறை பிரதோஷம் அப்படின்னு சொன்னால் ஒவ்வொரு மாதமும் தேய்பிறை பட்சத்தில் திரியோதசி திதியில் வருகிற ஒரு பிரதோஷ நாள் தான் தேய்பிறை பிரதோஷம். வளர்பிறை பிரதோஷம் அப்படி என்பதற்கு ஒரு தனி சிறப்பு, அதே போல தேய்பிறை பிரதோஷம் அப்படி என்பதற்கும் ஒரு தனி சிறப்பு. ஆமா, இந்த பிரதோஷத்துல என்ன ஒரு சிறப்பு இருக்கு, இதுக்கு என்ன முக்கியத்துவம், இந்த பிரதோஷத்துல நாம நினைச்ச காரியங்களை எப்படி நடத்தி கொள்வது, இந்த பிரதோஷ நாள்ல நம்மளுடைய விருப்பங்கள் நிறைவேறுவதற்கான காரணம் என்ன, இப்படி நிறைய விஷயங்களை நம்ம பார்க்குறோம். பொதுவாகவே பிரதோஷ நாள் அப்படின்னு சொன்னா அது சிவனுக்கு உகந்த நாள் அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். அது மட்டும் கிடையாது, பிரதோஷ வேலை என்பது ஒவ்வொரு நாளிலுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த 4:30லேருந்து மாலை 6 மணி, மாலை நேரத்தில் 6:30லேருந்து 4:30லேருந்து 6 மணி வரை உள்ள நேரம் பிரதோஷ காலம் எப்போதுமே உண்டு. இருந்தாலும் அந்த பிரதோஷம் தினமாக வரும் அந்த அமாவாசைக்கு மூன்றாவது நாள், பௌர்ணமிக்கு மூன்றாவது நாள் வருவதாக இருக்குது இல்லை, அந்த பிரதோஷ நாளானது சிறப்பு வாய்ந்த நாளாக கருதப்படும். அதுவே முழு பிரதோஷ நாளாக கருதப்படும். ஆனால் பிரதோஷ வேலை என்பது தினந்தோறும் வருவது. எப்படி காலை பிரம்ம முகூர்த்த நேரம் 4:30லேருந்து 6 மணி வரை ஒரு அற்புத ஆற்றலை நமக்கு வழங்குமோ, அதே போல மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை உள்ள காலம் சாதாரண தினத்தில் கூட அதுக்கு மகிமை உண்டு. இருந்தாலும் இந்த பிரதோஷ நாளிலே அந்த நேரத்தில் நாம் வந்து சிவபெருமானையும் நந்தி பெருமானையும் வழிபடும் போது நமக்கு சிறப்பான நேர்மறை ஆற்றல் நமக்கு பெருக்கி தரக்கூடிய ஒரு தன்மையா அந்த நேரத்தில் விளங்குது. பொதுவாகவே பிரதோஷ நாளில் நேர்மறை அதிர்வலைகள் அதிகமாக காணப்படுவதாக நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்கிறாங்க. நேர்மறை அதிர்வுகள் அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய எண்ணங்களுக்கு நேர்மறை சக்தியை கூட்டும் தன்மை வாய்ந்த ஒரு அதிர்வலைகள். பொதுவாகவே இந்த பிரபஞ்சத்தில் நேர்மறையான அதிர்வலைகளுக்கான சில நேரம் இருக்கு, எதிர்மறை அதிர்வலைகள்னு சில நேரம் இருக்கு. இப்போ நம்ம வந்து முன்னோர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சில கால நேரங்கள் நமக்கு பஞ்சாங்கத்தின் மூலியமாக வரையறைச்சு கொடுத்துருக்குறாங்க. ராகு காலம், யமகண்டம், குளிகை, இது போன்ற நேரங்கள் சொல்றாங்கல்ல, அந்த 1.5 மணி நேரம் ஒரு ஒரு நேரத்துக்கும் 1.5 மணி நேரம் இதெல்லாம் சில பேர் மூடத்தனமாக இருக்கு அப்படின்னு சொல்வதும் உண்டு. இதை பற்றி நன்கு அறிந்தவர்களுக்கு தான் தெரியும் இந்த கெட்ட நேரங்களையும் நல்ல விதமாக நமக்கு பயன்படுத்தி கொள்ள முடியும் அப்படி என்பது சில இதை பற்றி முழுசா தெரிந்தவர்களுக்கு தெரியும். சில கெட்ட நேரங்களில் சில விஷயங்களை நம்ம செய்யும் போது அந்த விஷயங்கள் தவிர்க்கப்படுவது, நம்மளோட வாழ்க்கையில தவிர்க்கப்பட வேண்டிய விஷயங்களை அந்த மாதிரி நேரத்தில் செஞ்சுக்கலாம். நமக்கு சிறப்பாக நடக்க வேண்டிய விஷயங்களை நல்ல நேரங்களில் செஞ்சுக்கலாம். இப்படி அந்த நேரங்களை நம்ம பயன்படுத்திக்கலாம். பாம்பினுடைய விஷம் எப்படி மருந்தாக பயன்படுவதோ, பாம்பு கடித்தா நம்ம மரணம் அடைஞ்சிருவோம். ஆனால் அதோடைய விஷம் நம்மளுடைய உடலுக்கு மருந்தாக பயன்படுது, கேன்சருக்கு மருந்தாக பயன்படுது இல்லையா? அப்ப இந்த விஷத்தையும் நாம் மருந்தா பயன்படுத்துகிற முறையை தெரிந்து வைத்திருந்தால் எல்லாமே நமக்கு சாதகமாக அமைந்துவிடும் அப்படின்றதான் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். அது போலதான் ஒவ்வொரு நேரமும் நமக்கு வரையறுக்கப்பட்டிருக்கு. நம்ம இருந்தாலும் நம்ம இன்னைக்கு பார்க்க போறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, பிரதோஷ தினத்துல அந்த பிரதோஷ காலத்துல நம்மளுடைய பிரார்த்தனைகள் பல மடங்காக உயர்ந்து நாம் விரும்பிய விஷயங்கள் விரைவாக நடந்தேறும். அதற்கு ஒரு சிறு பரிகாரத்தை செய்ய போறோம். அப்படி செய்யற பட்சத்துல நமக்கு நம்மளுடைய எண்ணங்கள் பல மடங்கு வீரியமாக நம்மளுடைய நேர்மறை எண்ணங்கள் வலிவடைந்து நமக்கு நடக்க வேண்டிய விஷயங்கள் சிறப்பாக நடந்துவிடும் அப்படி என்பதுதான் ஒரு நம்பிக்கையின் ஆதாரத்துல முன்னோர்கள் சொல்லி கொடுத்த ஒரு விஷயமா இருக்கு. அதை தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். பொதுவாகவே பிரதோஷ தினத்துல பிரதோஷ நேரத்துல அந்த 4:30 மணிலேருந்து 6 மணிக்குள்ளாக இருக்கிற நேரத்துல பக்கத்துல இருக்கிற சிவன் கோயில்களுக்கு போயிட்டு அங்க நடக்கிற சிறப்பு அபிஷேக ஆராதனைகள்ல கலந்துக்கிட்டு அந்த சிவ மந்திரங்களை பாராயணம் செய்யும் போது நமக்குள்ளாரே நேர்மறை ஆற்றல் பெருக்கெடுப்பதை பலரும் கண்டிருக்கலாம். உண்மையாலும் பக்தியோடு போறவர்களுக்கு இது கண்டிப்பாக தெரிந்திருக்கும். நமக்கு நிறைவேறாத ஆசைகள் எதுவாக இருந்தாலும் அந்த பிரதோஷ வேலையில நம்ம சிவன் ஆலயங்கள்ல போயிட்டு அங்க நடக்கிற பூஜையோட கலந்து மந்திரம் ஓதுகின்ற அந்த ஒரு குழுவோடு நாமளும் மந்திரங்களை பாராயணம் செய்து பிரார்த்தனைகளை அங்கு நம்ம வைக்கும்போது சிறப்பாக நம்மளுடைய பிரார்த்தனைகள் வலுவடைந்து விரைவாக நடந்துவிடும். மற்ற நேரத்தில் நாம் ஆலயங்களுக்கு சென்று பிரார்த்தனைகளை செய்வதை காட்டிலும் 4-5 மடங்கு அதிகமான பலனை தரக்கூடியது. அதனால தான் அது தனியாக சொல்றோம் சிறப்பாக. ஒவ்வொரு காலத்திற்கும் ஒவ்வொரு நேரத்துக்கும் ஒரு ஒரு தன்மை உண்டு. அதற்கு ஏற்றாற் போல நம்மளுடைய பிரார்த்தனைகளை செய்யும் போது கண்டிப்பாக நமக்கு எல்லாமே சாதகமாக அமையும். அதில் எந்த மாற்றமும் கிடையாது.
முதல்ல தெரிஞ்சுக்கணும். ராகு காலம் அப்படின்னு சொன்னாலே அந்த நேரத்தில் செய்யப்படுகிற வேலை வளர்ச்சி அடையும். வளர்ச்சி அடையும்னு சொன்னா இழுபறியாகும். வேலை ஒரு நல்ல விஷயத்தை அந்த நேரத்துல செஞ்சோம்னா அந்த வேலை நிறைவடையாது, அந்த வேலை பாதியோட நின்றுடும் பொதுவாக. அதே போல அந்த நேரத்தில் நம்ம வெளியில எங்கன்னா கிளம்பும் போது அபசகுனமான விஷயங்கள் நடப்பதற்கு சாத்தியக்கூறுகள் நிறைய இருக்கு. சில பேர் சொல்ல, நான் அப்பதாங்க போவேன், எனக்கு எதுவுமே ஆகாதுன்னு. அப்படிலாம் இல்லை. உங்களுடைய கிரக பலன்கள் அதன் காரணமாக சில மாறுதல்கள் இருக்கும். அதனால் சில விஷயங்கள் நடக்காமல் இருக்கும், அவ்வளவுதான். எப்போ உங்களுடைய கிரகங்கள் வீக்காக இருக்குதோ அந்த நேரத்தில் கண்டிப்பாக நீங்கள் ராகு காலத்திலேயோ இல்லை யமகண்டத்திலேயோ அந்த நேரங்கள் ஒதுக்கப்பட்ட நேரத்தில் நீங்கள் ஒரு நல்ல காரியங்கள் செஞ்சீங்கன்னா அது பாதியிலேயே நின்றுவிடும், அல்லது சில விஷயங்களை தடைகளை ஏற்படுத்தும். அனுபவசாலிகளுக்கு தெரியும். நமக்கும் நல்ல நேரமோ அல்லது இறை பக்தியினால் ஏற்பட்ட சில காரணங்களால அந்த நேரங்களால் சில நேரங்களில் பாதிப்பு வராது. ஒரு சில நேரங்களில் தான், எல்லா நேரங்கள்லையும் சொல்ல முடியாது. ஆனால் பெரும்பான்மையான நேரங்களில் நம்மளுடைய நேர்மறை ஆற்றல் குறையும் போது கண்டிப்பாக அந்த நேரங்களில் செய்கிற விஷயங்கள் எதிர்மறையாக விளைந்துவிடும். அது போட்டோம். இப்போ இந்த பிரதோஷ வேலையில நாம செய்யும் போது பிரார்த்தனையோ அல்லது நம்மளுடைய மந்திர ஜபமோ பன்மடங்காக உயரும் அப்படி என்பதற்கு தான் நாம் இந்த விஷயத்த சொல்றோம். நமக்கு என்ன வேணுமோ கண்டிப்பாக நமக்கு ஒவ்வொருத்தருக்கும் இருக்கிற குறைபாடுகள், வாழ்க்கையில திருமணம் ஆகாமல் இருக்கிற இளைஞர்கள் இளைஞிகள் எத்தனையோ கோயில்களுக்கு போக சொல்லியிருப்பாங்க ஜோதிடர்கள், பரிகாரங்கள் செய்ய சொல்லியிருப்பாங்க. அதெல்லாம் செஞ்சும் சில பேருக்கு நிறைவேறலை அப்படின்னு வருத்தங்கள் இருக்கும். இதற்கு நம்மளுடைய பூர்வ ஜென்ம புண்ணியங்கள் பாவங்கள் இதெல்லாம் காரணமாக அமைந்திருக்குன்னு வச்சுக்கோங்க. இருந்தாலும் இந்த பிரதோஷ நேரத்துல நம்ம அந்த சிவபெருமானை வழிபடும் போது நம்ம பூர்வ ஜென்ம பாவங்கள் கழிந்து விடும். அப்படி கழிவதனால் நமக்கு விரைவாக நம்மளுடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட தடைகள் எல்லாம் விலகும் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால தான் பிரதோஷ காலத்துல கண்டிப்பாக திருமணம் ஆகாத இளைஞர்கள் அந்த ஒரு கொஞ்ச நேரமாவது சிவாலயத்துக்கு போயிட்டு சிவ பிரார்த்தனை செய்யணும் அப்படின்னு சொல்லப்படுது. இதையும் தாண்டி வேலை கிடைக்காதவர்களாக இருந்தாலும் சரி, இல்லை கல்வியில சிறக்கணும் அப்படின்னு சொல்லி எந்த ஒரு விஷயத்துல உங்களுக்கு தடை இருந்தாலும் சரி, அதாவது பொருளாதார ரீதியில பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, நீங்க பிரதோஷ வேலையில சிவாலயங்களுக்கு செல்வது சிறப்பை தரும். அதுவும் தேய்பிறை பிரதோஷத்துல சிவனை வணங்குவது இன்னும் சிறப்பானதாக சொல்லப்படுது. இதற்கு ஒரு சிறிய பரிகாரத்தையும் நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. ஒரு வெள்ளை துணி எடுத்து அந்த வெள்ளை துணியில ஒரு மஞ்சள் கட்டி அதை வைத்து வில்வ இலைகள், ஒரு சில வில்வ இலைகளை வச்சு ஒரு எலுமிச்சம் பழத்தையும் அதில் வச்சு இந்த துணியை ஒரு சிகப்பு துணியால முடிச்சு போட்டு கட்டி சிவபெருமானுடைய காலடியில் சிவலிங்கத்தின் அடியில வைத்து பூஜித்து 108 முறை ஓம் நமசிவாய அப்படின்ற மந்திரத்தை பாராயணம் செய்து இந்த உங்களுடைய வேண்டுதல்களை அந்த நேரத்துல மனசுக்குள்ள நினைச்சு இந்த முடிச்சியை பூஜை செய்து முடித்த பிற்பாடு யார் கண்ணிலும் படாமல் பாம்பு புத்து இல்லாத மரத்தடியில போட்டுட்டு போயிடும் அப்படின்னு ஒரு சொல்லப்படுது. இந்த பரிகாரத்தினால நம்முடைய எண்ணங்களுக்கு வலிவடைந்து நாம அந்த எண்ணத்தை ஒருநிலைப்படுத்தி நம்மளுடைய வேண்டுதலை அங்க வைக்கிறோம். நம்ம ஒரு விஷயத்த கவனத்தை செலுத்தும் போது தான், அதாவது வெறும் வார்த்தைகளால் பிரார்த்தனைகளை செய்வதை விட ஒரு பரிகாரமோ அல்லது தாந்திரிகமோ அதன் மூலியமாக நம்மளுடைய வேண்டுதல்களை செய்யும் போது அந்த பிரார்த்தனை என்பது, அந்த நம்ம எண்ணம் என்பது ஒருமித்து பல மடங்கு சக்திகளை பெருக்கி விரைவாக செயல்பட ஊக்குவிக்கும். அப்படி ஒரு செயல் ஊக்கி தான் அந்த பரிகாரங்கள். நம்ம முன்னோர்கள் எல்லாத்தையுமே எதை எதெல்லாம் நன்மை பயக்கும் நமக்குன்னு ஆராய்ந்து தான் சொல்லிட்டு போயிருக்காங்க. அதை பொத்தாம் பொதுவில் மூட நம்பிக்கைன்னு சொல்வது என்பது முட்டாள்தனமான ஒரு விஷயம். பார்ப்பதற்கு அப்படி இருந்தாலும் நம் மனதை ஒருமைப்படுத்துவதற்கு, செம்மைப்படுத்துவதற்கு நிறைய விஷயங்களை சொல்லியிருக்கிறாங்க. சில பேர் சொல்லுவாங்க கோயில்கள்ல இருக்கிற சிலைகள்லாம் மூட நம்பிக்கை வாய்ந்தது. அப்படியெல்லாம் இல்லை. அதுக்கு பின்னாடி பல அறிவியலும் ஆன்மீகமும் நிறைய இருக்கு. அதை பற்றி சொல்லணும்னா நமக்கு ஒரு நாள் பூரா போதாது. இருந்தாலும் நம்மளுடைய இன்றைய பதிவு என்பது தேய்பிறை பிரதோஷத்துல சிவபெருமானை ஆலயத்தில் சென்று தரிசனம் செய்து பூஜை புனஸ்காரங்கள் செய்கிற பட்சத்திலையும் சிவ மந்திரத்தை பாராயணம் செய்து இந்த ஒரு சின்ன பரிகாரத்தை செய்வதனால் உங்களோட வாழ்க்கையில ஏற்பட்டுள்ள தடைகள் எல்லாம் விலகி பண கஷ்டம் எதுவாக இருந்தாலும் நீங்க பெறும். அதாவது மெயினாக பூர்வ ஜென்ம பாவங்கள் விலகும். அதனால் தான் இந்த மாதிரி இடையூறுகள்லாம் நிகழ்வதாக சொல்லப்படுது. அதனால பூர்வ ஜென்ம பாவங்களை போக்கும்போது ஆட்டோமேட்டிக்காவே நமக்கு இந்த ஜென்மத்தில் செய்த புண்ணியங்கள் நமக்கு சேர்ந்துவிடும். இதன் காரணமாக நம்மளுடைய வாழ்க்கையில ஏற்பட்ட தடைகள் விலகும் அப்படின்னு சொல்லப்படுது. கண்கூடான உண்மையும் கூட பலரும் பார்த்துருக்கலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய எண்ணங்கள் நேர்மறையாக சிறப்பாக செவ்வனே நடந்து ஏறுவதற்கு சில நேரங்கள் நமக்கு அதிகமான உறுதுணையா இருக்கு. அப்படிப்பட்ட நேரம் தான் பிரதோஷ காலம். உங்களுடைய விருப்பங்களையும் இந்த பிரதோஷ நேரத்துல சிவாலயங்களுக்கு செல்வது சிறப்பு. செல்ல முடியல அப்படின்னாலும் உங்க வீட்டிலிருந்தே இந்த நேரத்துல சிறிது நேரம் கண்மூடி சிவனை நினைத்து சிவ மந்திரத்தை பாராயணம் செய்து உங்களுடைய குறைகளை சொல்லி அது நிறைவடைய பிரார்த்தனை செய்தால் விரைவாக அது நிறைவடையும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. கண்டிப்பாக முயற்சி செய்து உங்களுடைய வாழ்க்கையில பல நல வளங்களை பெறுங்க. கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தால் மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.